இப்போ வந்து சாப்பாடுக்கும் போட்டிங்க்கும் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க.
பத்துனே வர மாதிரிங்க ஜாலியாக இருக்கும். ஜெரி எப்படி வந்து
இது வந்து சாப்பிட்றதுக்கு வெட்டுறாங்க. எண்ணெய் தேய்ச்சி குளிப்பாட்ட போகிறாங்க.
இதே வந்து பெரிய மதுரை தான் போலங்க எனக்கு தெரிஞ்சு. இங்கே பாருங்க எவ்வளோ பெருசு. உங்க தூங்குறவங்க 20 ரூபாய் கொடுத்து வந்து பார்க்குற நிலைமையாகி போச்சு எங்களுக்கு.
ஒரு சர்க்கஸ். ஹாய் கைஸ், நாங்கள் தான் உங்கள் Tom Jerry couples.
ஹாய் காய்ஸ், நாங்கள் தான் உங்கள் Tom and Jerry Couples. இது என்ன வீடியோன்ட்டு தமிழ் பாட்டே கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
நாங்கள் ஒகேனக்கல் தான் போக போகிறோம். ஆல்ரெடி ஒகேனக்கல் vlog நீங்கள் பார்த்துருப்பீங்க.
அதில் வந்து முக்கால்வாசி வந்து நாங்கள் vlog வந்து ஃபுல்லாக கொண்டு போகல. ஸோ என்னென்னா டைம் இல்லாமல் போயிடுச்சு. இந்த vlogல வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நம்ம அங்கே தான் இருக்க போகிறோம்.
போன vlogல வந்து ஆஃப் டே தான் நாங்கள் இருந்தோம். இந்த vlogல வந்து ஃபுல் டே இருக்க போகிறோம். அங்கே நடக்கிற ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே நாங்கள் வீடியோவாக ஷூட் பண்ண போகிறோம். ஸோ அந்த vlog தான் இதில் பார்க்க போகிறோம்.
போகலாமா?
போகலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க வீடியோவில் போகலாம்.
ஓகே, நாங்கள் இப்போ வந்து கிளம்பிட்டோம். டாமோ ஸ்லிப்பர்லாம் போட்டு பேக்லாம் எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். என்ன டாம் வந்து இப்படி ட்ரெஸ் போட்டிருக்காங்கன்னு பார்க்காதீங்க. அந்த இடத்துக்கு வந்து இந்த ட்ரெஸ் தான் கரெக்டாக இருக்கும். எவ்வளோ பூ போட்டு வச்சுருக்காங்க, பார்க்கவே அழகாக இருக்குது. மார்னிங் டைமில் இந்த வழியாக தான் நாங்கள் ட்ராவல் பண்ணிகிட்டே போயிட்டே இருக்கோம். காற்று வர பலமாக அடிக்குது.
இந்த மலை இந்த மலை
இங்கே பாருங்க எவ்வளோ பெரிய மலை. அந்த மலை பக்கத்தில் தான் நாங்கள் போயிட்டே இருக்கோம். இதுதான் நாங்கள் ஒகேனக்கல் போகிற என்ட்ரன்ஸு. பாருங்க எவ்வளோ குட்டிங்க, குரங்கு குட்டிங்க அழகழகாக இருக்குதுங்க. ஆனால் இதுங்கெல்லாம் கொஞ்சம் டெரர் பீஸுங்க, பாசமாலாம் இருக்காதுங்க. வளர்க்குற குரங்குங்க தான் பாசமாக இருக்கும். செம்ம அழகாக இருக்குதுங்களே.
ஜெரி வந்து இப்போ என்னன்னா எதுக்காக இறங்கியிருக்காங்கன்னா, அதாவது பொக்கேவா?
பொக்கேல புக்கா புக்கா
ஆ புக்கே. இதே புக்கா. அந்த ஊரில் வந்து புக்கான்றாங்க, நம்ம ஊரில் வந்து அது என்ன சொல்லுவாங்க?
பணியாரம்.
பணியாரம்னு சொல்லுவாங்க.
இந்த ஊர்லேயே பணியாரம் தான் சொல்லுவாங்க. இது குழந்தைங்களுக்கு புக்கா புக்கான்னு சொல்லி அந்த மாதிரி பேசுவாங்க. அதனால எங்கள் பாட்டி எனக்கு புக்கான்னு சொல்லி தான் இது பண்ணியிருப்பாங்க. போன வாட்டி ஒகேனக்கல் விளாக்லேயுமே நம்ம புக்கா சாப்பிட்ருப்போம். பஸ்ஸில் உட்காந்து சாப்பிட்ருப்போம். பஸ் இங்கே வெயிட் பண்ணுச்சு. இதோ வந்துருச்சு புக்கா.
தம்பி
ஓகே,
எங்க
சாப்பிடலாம்.
அதான் போலாமா?
ஆ வா, புக்கா சாப்பிட்டுட்டு இருக்கேன். இது எல்லாமே இங்கே ரெகுலராக போட்டுகிட்டே இருப்பாங்க. சுட சுட இருக்கு.
ரெடி வந்து புக்கா
புக்கா வந்து பார்த்தா பூ மாதிரி இருக்கு. வேற லெவல்.
சூப்பர்.
புக்கா சாப்பிட்டு நாங்கள் வண்டி எடுத்து கிளம்பிட்டோம். போகிற வழியில் இந்த வியூவே பார்க்க அழகாக இருந்தது. ரோடு வளைஞ்சு வளைஞ்சு போயிட்டு இருந்தது. கிட்டத்தட்ட ஒகேனக்கல் கிட்ட வரப்போகிறோம் நம்ம.
என்ன அழகா அழகா தெரியுது. அப்படியே போய் ஒரு குதி குதிச்சேன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஆனால் இதெல்லாம் கொஞ்சம் அவ்வளோ சேஃபான இடமான்னு தெரியல.
பாரு, அதுதான் ஆள் தாண்டி விடுறாங்க பாரு, அங்கே தாண்டி விடுறது.
இதோ இங்கேருந்து அங்கே பரிசலுக்கு போகிறாங்க வண்டிலாம் எடுத்துட்டு.
இதான் இங்கே தாங்க தாண்டி விடுவாங்க. வெயிட் பண்ணுறாங்க பாரு, எல்லாம் தூக்கிட்டு போவாங்க.
அங்கே ஊர் இருக்கா?
ஏ இதுக்கு மகேஸ்வர மலைக்கு போகிறவங்க.
ஓ சூப்பராக இருக்குது பார்க்கவே. இதெல்லாம் எங்கெங்க கிடைக்கும்? கொஞ்சம் ரிஸ்க் ஏரியானா போர்டு போட்டிருக்காங்க. இருந்தாலும் பார்த்து தான் நம்ம யூஸ் பண்ணணும்.
சாப்பாடு மட்டும் சொல்லுங்க.
இப்போ வந்து சாப்பாடுக்கும் போட்டிங்க்கும் பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க. சாப்பாடு இங்கேயே செஞ்சு நம்மளுக்காக தனியாக கஸ்டமைஸ் பண்ணி தருவாங்க.
ஏ பார்த்தாலும் நின்றுட்டேன், இல்லைன்னா நான் போயிட்டு இருப்பேன். சரியா போய்ட்டு மச்சான்.
கரெக்டாக இருக்குமா?
லூஸாக இருந்தால் தான் நல்லா இருக்கும்.
லூஸாக தான் இருக்கும் இந்த கிளைமேட்டுக்கு. இது போட்டு பாரு.
எனக்கு ட்ரெஸ் வாங்குற?
என்னத்துக்கு ட்ரெஸ் வாங்குற?
அத்து விளாக் கோவாவுக்கு போக போகிறேன். அதான் கோவாவுக்கு போயிட்டு அடுத்த விளாக் கண்டினியூ பண்ணுறேன்.
கரெக்டாக இருக்கா? லூஸாக தான் போடணும்.
ஏய் லூஸ் ஆகிட்டு மச்சான்.
ம், கரெக்டாக தான் இருக்குது, கரெக்டாக தான் இருக்குது.
சரியா
ஒகேனக்கல் தங்களை வரவேற்கிறதுன்னு போர்டெலாம் போட்டு செம்மையாக இருக்குது. உள்ளே வந்துட்டோம். இங்கே நிறைய விஷயம் இருக்குது. நாங்கள் ஒன்று ஒன்றா பார்க்க போகிறோம்.
இது வந்து ஆர்வமாக இருக்காங்க என்ன சாப்பிட்றதுக்காகனா அவங்களே ரிவீல் பண்ணுறோமே அந்த விஷயத்த.
மீமி
மீமினா உங்களுக்குலாம் தெரியுதா?
மீன்
மீன் அவங்களுக்கு வந்து அந்த பாஷையில் மீமியா.
அது சாப்பிட்றதுக்காகவே நான் சென்னையில இருந்து வந்திருக்கேன்.
அது சொன்னால் நம்ப மாட்டீங்க, ஏன்னா எல்லாருமே அதை கேட்டால் எங்கள் மாம்ஸ்க்கும் சொன்னேன் நான்.
ஏன்னு தெரியல, சென்னையில் இல்லாத மீன் எங்கேயுமே கிடையாதுன்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் நான் சென்னையிலேருந்து இந்த ஒகேனக்கலுக்கு வந்திருக்கேன். ஏன்னா இங்கே அப்படியே பிடிச்சி அப்படியே வறுத்து அப்படியே கொடுப்பாங்க. ஆக்சுவலாக ஃபஸ்ட்லாம் எனக்கு ஆற்று மீன் ஏரி மீன்லாம் பிடிக்கவே பிடிக்காது, வாமிட் பண்ணிவிடுவேன். ஆனால் இப்போ எனக்கு அதுக்கு ரொம்ப அடிக்ட் ஆகிட்டேன். எப்படின்னா சாப்பிட்டே ஆகணும் அப்படின்ட்டு
சரி ஓகே, இப்போ நம்ம ஸ்டார்டிங் எங்கே போக போகிறோம் அப்படின்னா போட்டிங் தாங்க போக போகிறோமே. அது எல்லாமே வந்து எங்கள் மாம்ஸ் எல்லாமே அரேஞ்ச் பண்ணிருக்காங்க, நீங்கள் பார்த்துருந்தீங்க.
அரேஞ்ச் பண்ணிட்டாங்க. பார்ப்போம், போட்டிங்
சரி ஓகே, நாங்கள் போட்டிங்கை போயிட்டு நம்ம அப்படியே விளாக் கண்டினியூ பண்ணுவோம், ஓகேங்களா?
போகலாம். எதுனா டேஸ்ட்டாக இருக்கும்? இது
இது குழம்பா குழம்பு பண்ணிக்கலாம்.
அதையும் ஃப்ரையே பண்ணலாம், அதே பண்ணலாம்.
எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா மீன் வாங்குறதுக்கோசரம் வந்திருக்கோம். மீன் நம்ம வாங்கி கொடுத்துட்டு அப்புறம் அவங்க வந்து சமைச்சு வச்சுருவாங்க போல். ஸோ நம்ம அதுக்குள்ளே வந்து போட்டிங் போயிட்டு வந்துட்டு சாப்பிட்டு ரெடி பண்ணி வச்சுருவாங்க போல்.
எவ்வளோ வருது? 2 கிலோ.
ஸோ அதான் வாங்கிட்டு இருக்காங்க. வாங்கி கொடுத்துட்டு அப்படியே போக வேண்டியதான்.
2 கிலோ 300 ரூபாயா?
இங்கே வந்து நம்மளுக்கு மீன் வெட்ட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
இது வந்து சாப்பிட்றதுக்கு வெட்டுறாங்க. ஆஹா, அழகா வருது.
ஜெரிக்கு வந்து இந்தமாரி தான் ஸ்லேஸ் பண்ணி சாப்பிடணும் ரொம்ப நாள் ஆசை இல்லை.
ஆமாம் ஆமாம்.
வந்து இப்போ ரெடி ஆகிட்டு இருக்காங்க. எல்லாத்தையும் போட்டுட்டு பாருங்க, நம்ம தலைக்கு மேலே ஒரு போட்டு போகுது பாருங்க. வந்து அதுக்கப்புறம் நம்ம விளாக் கண்டினியூ பண்ணுவோம்.
போட்டில் போக போகிறோம்.
எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. நானும் ரெடி ஆக வேண்டாம். போகலாம்.
போட்டில் ஏறிட்டோம்.
போட்டெல்லாம் ஏறியாச்சு. மாம்ஸ்
தெரியாது
பாருங்க, தண்ணியில் இருக்கு மீன், உங்களுக்கு தெரிதான்னு தெரியல. அங்கே பாருங்க எவ்வளோ மீன் இருக்குன்ட்டு.
கீழே இங்கே.
கரை கொண்டு
4 கிலோ 5 கிலோ சைஸ் வாங்குறேன். இதுதானா?
அவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்க.
அதான் பெருசாக ஆகும்.
எல்லாம் எவ்வளோ என்ஜாய் பண்ணுறாங்க பாருங்க. அங்கே பாருங்க,
ஏன் அவர் சுற்றி விடுறாரு அங்கே.
அங்கே பாருங்க, ஒருத்தர் பாருங்க, ஜாலியாக விளையாடுறாங்க போல அந்த இடத்துல சுற்றி சுற்றி.
இப்போ வந்து ஃபால்ஸ் கிட்ட போக போகிறோம். ஸோ அந்த இடத்துல செம்ம சவுண்டு கேட்கும். இங்கே தெரியுது இல்லையா அந்த சவுண்டு? ஃபால்ஸ் சவுண்டு அழகாக இருக்குது. ஃபஸ்ட் டைம் நான் இந்த மாதிரி பரிசலில் வரேன். அதை டாம் எனக்கு பிடிக்கும்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. செம்மையாக இருக்கு இங்கே தண்ணிலாம். இல்லை
ஹாப்பியா மீனா? எங்க இங்க பாருங்க, எப்படி மீன் துடிக்குது பாருங்களேன். இங்க பார்த்தாலே தெரியுது மீன் துடிக்கிறது எல்லாமே.
3Xல எடு. ஏய் அங்கே கீழே கிடக்குது மீன்.
ஏ அங்கே பாரு, மேலே பாரு.
ஐயோ இங்கே பாருங்க எவ்வளோ மீன் துடிக்குதுங்க பாருங்களேன். அந்த ஃபால்ஸ் தண்ணி கீழே கொட்டும் போது மீன் அப்படியே இருக்கிற ஜம்ப் ஆகி இருக்குது.
ஏய் மீன்
இதில் பார்த்து பாருங்க எவ்வளோ மீன் போகுது பாருங்க. பாருங்க
கீழே விட்டுருங்கப்பா. ஏய் கீழே மீன் இருக்கு, எல்லா மீனும் துள்ளி துள்ளி இங்க விழுந்துருச்சு.
பாரு அங்க பாரு,
உண்மையிலே வந்து பார்க்கும்போது பாருங்க தண்ணியில் ஃபோர்ஸ் பண்ணிங்க பாருங்களேன்.
மச்சான் அங்க பாரு.
உங்களை பார்த்தா தெரிஞ்சிருக்கும் இந்த வீடியோலயே.
என் கையில மீன் இருக்கு, காட்டு. இங்க பாருங்க, என் கையில மீன்.
உங்க கையில் பாருங்க, கையில
இப்போ விட்டுருவேன் தண்ணியில.
பாவம் விட்டு.
விட்டுலாமா?
ஏ உடஞ்சி போச்சு சொன்னாங்க, இது ரெடி பண்ணிட்டாங்களா?
உண்மையிலே வந்து செம்மையா இருக்குதுங்க.
நான் கேட்டேன் ஏன் அந்த மீனுங்கெல்லாம் துள்ளுதுன்னு கேட்டதுக்கு அவங்க சொல்றாங்க அது ஜாலியா விளையாடுது அந்த அருவியை பார்த்து. நான் நினைச்சேன் அடிச்சுட்டு வந்து சாகுதுங்க போல அப்படின்ட்டு. ஜாலியா விளையாடுறாங்களாம்.
வீடியோலாம் எடுக்கிறீங்க. ஸோ
அருவி கிட்ட வந்துட்டோம், செம்மையா இருக்கு. நாங்க இப்ப அது கிட்ட தான் போக போறோம். ஜாலியா இருக்கு. நாங்க அருவி கிட்ட இருக்கோம்.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, பேக்ரவுண்ட் தம்பிட்டு உங்களுக்கு ரொம்ப நாள் ஜெரிக்கு ஆசைங்க இது மாதிரி வரணும் வரணும்ன்ட்டு. ஸோ போனாட்டி வரும்போது அங்கே இந்த கார்னர் தான் நின்று இருந்தோமே, நின்று பார்த்துருந்தா சரி எப்போ எப்படி போகலாம் அப்படின்ட்டு. ஸோ இந்த வாட்டி வந்து அவளுக்கு நிறைவேற்ற சொல்லி நான் வந்து கூட்டின்னு வந்தேன். பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. உண்மையிலே சரியான வியூங்க. அங்கே பாருங்க, அந்த பேக்ரவுண்ட் தான் சரியான இருக்கு. இங்கே பாருங்க நல்லா பத்துக்கினே வர பாருங்க ஜாலியாக. அங்கே ஜெரி எப்படி வந்து வேற லெவலுக்கு இருக்குதுங்க சுத்துறது. எப்போ பாருங்க
ஐயோ ஐயோ ஒர்க்கா மாட்டேங்குது தெரியல.
இப்போ தலை கேராகுதுங்க. எப்படி இது?
செம்மையா இருக்கு.
ஒரு வழியாக நம்ம வந்து கரெக்டாக போட்லேருந்து இறங்கி ஒரு தீவு மாரி இருக்குது, இறங்கியிருக்கோம். என்ன தீவு நினைக்கிறீங்க இதை?
தீவுலாம் இல்லை, இது ஒரு இடம் மாதிரி.
ஒகேனக்கல் தீவு.
ஒகேனக்கல்ல குட்டியாக தீவு மாதிரி சொல்கிறாங்க. இந்த சைடு வந்து karnataka அந்த பார்டர் இருக்குது. இது வந்து தமிழ்நாட்டு பார்டரில் நாங்கள் நின்றுட்டு இருக்கோம். முட்டி அளவுக்கு தண்ணியில் நின்றுட்டு இருக்கோம்.
வாங்க
ஜாலியாக இருக்குல்ல?
ஹாப்பியா?
ஹாப்பி.
இங்கே இதை தாண்டி போனால் சம்திங் ஏதோ சொன்னாங்க அவங்க, ட்ரக்கிங் மாரி போகலாம்.
ட்ரெக்கிங் மாதிரி போகிறது.
இதை இப்போ பேக்குன்னு பார்த்தா உங்களுக்கு மலை மாரி தெரியலையா? இதை தாண்டி போனால் 5 ஹில்ஸும் ஒரே இடத்துல வந்து.
5 இல்லை 25 அருவி.
அப்படியா?
25 அருவி வந்து ஒன்றா மீட் பண்ணுற இடம் அப்படின்னு சொன்னாங்க.
ஸோ அங்கே நம்மளால் போக முடியல.
அங்கே போகணுன்னா காஸ்ட்டும் அதிகம், டைமும் அதிகம். நம்மளுக்கு இப்போ டைமும் இல்லை, காஸ்ட்டும் இல்லை. கிளம்பலாம்.
ஜெரி வந்து போட் ஓட்டுறாளுங்க பாருங்களா.
போட் ஓட்டலாம், மேலே ஓட்டுறான். ஏன் மறுபடியும் பின்னாடி போகுது?
பாவம் போட்கார பைபிள் இருப்பா பார்த்துமான்றாருங்க அவரு.
ஏய் இது என்னால் ஓட்ட முடியுதே, தள்ளுங்க, நான் ஓட்டுறேன்.
ஒரு நான் ஓட்டுறது பக்கம். ஏய் உட்காந்துக்கோ.
நீ ஓட்டுறது சாத்திர போடாத.
உட்காந்தே ஓட்டுமா. பார்த்தியா உங்க அண்ணா உனக்கு ஆஃபர்லாம் கொடுக்குறாரு.
அங்க பாருங்க ஜெரி பாருங்க.
நான் ஓட்டுறேன். ஒழுங்கா உட்காரல. நான் ஓட்டல, அதுவாகவே ரவுண்ட் அடிச்சுட்டே போகுது. கரை இறங்க போகிறோம்.
இறங்க போறோம்ல, இறங்க போறோம். இறங்கியாச்சு.
இறங்கிட்டோம்.
அம்மா இறக்கலாமா? போய் குளிக்கணும், அடுத்து மீன் சாப்பிடணும். ஐயோ போட்டு வருது வரமா.
ஐயோ எங்க
ஐயா
ஓகே, ஒரு வழியாக எல்லாம் இறங்க போகிறோம். இறங்குங்க எல்லாம் இறங்குங்க, எல்லாத்துக்கும் இறங்குங்க. ஒரு வழியாக வந்து போட் ரைடு முடிஞ்சிச்சுங்க. இது ரொம்ப வந்து செம்ம வெயில். 4 மணிக்கு போயிருந்தா வச்சுங்கன்னா செம்ம வியூ வந்துருக்கும். மதியம் டைமில் போனதால ரொம்ப வெயிலெல்லாம் ரொம்ப கச கசன்னு ஆகி போச்சு. தெரியலாம் பாருங்க, எங்கள் மாம்ஸ் எல்லாருமே செம்ம டயர்டு நினைக்கிறேன் எல்லாருமே.
ஏய் அங்கே பாரு, அங்கே பாரு, அங்கே வந்து மீன் துள்ளி விளையாடுது நீர்வீழ்ச்சியில், நீங்களே பாருங்க.
அதெல்லாம் வந்துச்சு தெரிஞ்சுங்களா? உள்ள இங்க பாருங்க, ஆடி எவ்வளோ மீன் இங்க பாருங்களா, சரியான மீனுங்க.
என் கால் கிட்ட
அடி
வந்து டாம்க்கு வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிப்பாட்ட போகிறாங்க. அதனால் நல்லெண்ணெய் தேய்ச்சி இங்கே குளிக்க போகிறாங்க. ஏன்னா சூடுலாம் தனியோன்றதுக்காக. நல்லா எங்கள் அண்ணன் தான் தேய்ச்சி விட்றாங்க. இங்கே வந்து தனியாக பண்ணணுன்னா அதுக்கு செப்ரேட்டாக காசு. அந்த எண்ணெய் தேய்க்கிறத நம்மளே பண்ணிட்டு போயிடலாம் இல்லையா? அதனால் தலைக்கு மட்டும் லைட்டாக எண்ணெய் தேய்ச்சி குளிப்பாட்டுறாங்க. டாம் ரெடி ஆகிட்டாங்க எண்ணெய்லாம் தேய்ச்சிட்டு குளிக்கிறதுக்காக.
நாங்கள் குளிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். தண்ணியில் செம்ம ஆட்டம் போட்டோம். தண்ணி ஜிலு ஜிலு ஜில்லுன்னு அழகாக இருந்துச்சு. இந்த மாதிரி தண்ணியெலாம் திரும்ப மறுபடியும் பார்க்க முடியாது சென்னை போயிட்டா. அதான் இங்கேயே நல்லா செம்மையாக குளிச்சுட்டு அங்கேருந்து நாங்கள் சாப்பிட கிளம்பிட்டோம். சாப்பிட போன இடத்துல இனிமேல் தான் ஃப்ரை போடணுன்னு சொன்னாங்க. ஃப்ரை போட்டு எங்களுக்கு ஆன் the ஸ்பாட்டில் எல்லாமே பண்ணி கொடுத்தாங்க. இங்கே எல்லாருமே இங்கே சாப்பிட்றதுக்காகவே வராங்க போல், அவ்வளோ கூட்டம் இருந்தது.
எல்லாரும் வந்து சாப்பிட உட்காந்தாச்சு. ஜெரி வந்து மீன் மீன் மீனுன்றாங்க உட்காந்து. கொஞ்சம் நைஸாக தான் இருக்கும். பின்னாடி பேக் நிறைய பேர் நம்மளே மாரி உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. பின்னாடி பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். நம்ம சாப்பாடு ஸ்டார்ட் பண்ணலாமா? உங்களுக்கு மீன் குழம்பு, மீன் வறுவல்.
போதுமா?
போடு போடு, போதும் போதும், இன்னும் போட்டுக்கோ.
ஆனால் முள்ளு தள்ளுங்க, முள்ளு தள்ளுங்க.
போடு, முள்ளு இல்லை போடு.
ஓகே, அப்புறமா மீன் சாப்பிட்டாச்சு. மீன் குழம்பு ஊற்றி ஒரு காட்டு காட்டுன்னு காட்ட வேண்டியதான். ஜி சாப்பிட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஜெரி வந்து மீன் குழம்பு ஊற்றிட்டு இருக்காங்க. நல்லா ஒரு புடி புடின்னு பிடிச்சிட்டு சாப்பிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான். வீட்டுக்கு போய் சாப்பிட்டு நல்லா தூக்கத்தை விட வேண்டியதான்.
நைட்டுக்கு எதுவும் பண்ண முடியாது.
உண்மையே செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்க. வறுத்த மீனும் மீன் குழம்பு சாப்பிட்டுன்னு வச்சுக்கோங்களேன், அப்படி இருக்கு. இந்த மீன் குழம்பு நல்லா சாப்பிட்டுட்டு தெரிஞ்சு சரி மீன் குழம்பு
எனக்கு மயக்கமாக வருது அதெல்லாம் சாப்பிட்டுட்டு, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது.
அது செம்ம டேஸ்ட், உண்மையிலே செம்ம டேஸ்ட்டுங்க.
சென்னையில் எப்படி செய்வாங்களோ அதே டேஸ்ட்டில் தான் செஞ்சுருந்தாங்க. ரசமும் சூப்பர், மீன் குழம்பு, மீன் வறுவல் எல்லாமே சூப்பர். இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோன்னா குரோக்கடைல் பார்க்குக்கு தான் வந்திருக்கோம். இங்கே ஃபுல்லாக முதல்ல தான் இருக்கும். முதல்ல பண்ணேன் சரி சும்மா வந்து பார்த்துட்டு போகலாம், இவ்வளோ தூரம் வந்துட்டோமே. நான் சின்ன வயசில் வந்திருந்தேன், அப்போ க்ளோஸ் சொன்னாங்க. சரி இந்த வாட்டி பார்த்துட்டு போயிடலாம். போகலாமா?
போலாமா?
போகலாம்.
டிக்கெட்
எவ்வளோ பெரிய முதல்ல பார்த்தீங்களா? நான் இது பக்கத்தில் போய் படுத்தேன்னா முதல்ல யார் நான் யாருன்னே தெரியாது.
சரியான அடி போல எனக்கு தெரிஞ்சு எங்கேயோ அடி வாங்கியிருக்கான் போல, இல்லை அஷ்டாங்கன்னு தெரியல போட்டு.
இல்லை முதலைங்குள்ளேயே சண்டை போட்டிருக்காங்க. பல்ல பத்தியா?
அடி பாப்போம் வா.
ஏன் இப்படி ஆக்ட் பண்ணுதுங்க?
ஏ அது தூங்குதுங்க.
செத்து
இதை பாருங்க, எப்படிலாம் ஆக்ட் பண்ணுறாங்களா இல்லை தூங்குறாங்களா?
ஆக்சுவலாக முதல்ல இங்கே அந்த ஆக்ட் பண்ணும் செத்து போன மாதிரி. இங்கே நிறைய குரங்குங்க வேறு இருக்குங்க. கையில் மாட்டுச்சு குரங்கு பீஸ் பீஸ் ஆயிடுங்க அது முதல்ல.
இருக்கிறதுலே வந்து பெரிய முதலை தான் போலங்க எனக்கு தெரிஞ்சு. இங்கே பாருங்க எவ்வளோ பெருசு, எத்தா தண்டி. இங்கே பாருங்களேன், வாளோட தூங்குறானா இல்லை முழிச்சிட்டு இருக்கானான்னு தெரியல. திடீர்னு கவ்விட்டானா அவள் தான் முடிஞ்சு போச்சு கதை.
அங்கெல்லாம் எவ்வளோ இருக்கு பாரு.
பல்லு பாருங்களா, உங்கள் பல்லு பார்த்து தெரியுங்க பாருங்க, பல்லு எவ்வளோ ஷார்ப்பாக இருக்குது. பாருங்க, ஒருத்தன் நல்லா தூங்குறான் ஒருத்தன்.
ஆசையா ஒரு வாட்டி இப்படி குத்தியே பார்க்கணும்.
இது
நீ ஒரு வாட்டி குத்தி பார்க்கணும். ஏன் என்ன குத்திரும் அவ்வளோதான்.
குத்து
அசைய மாட்றாங்க.
ஒருத்தர் கூட அசைய மாட்டாங்க. 20 ரூபா குத்து ஆளுக்கு 20 ரூபா குத்து வாங்கிட்டு வந்தா சுறுசுறுப்பாக தானே பார்க்க முடியும். உங்க தூங்குறவங்க 20 ரூபா குத்து வந்து பார்க்குற நிலைமையாகி போச்சு எங்களுக்கு.
ஒரு சர்க்கஸ் வித்த காமிச்சாச்சும் பரவாயில்ல, கம்முன்னு படுத்து தூங்குறானுங்க.
ஆ இங்க பாருங்க, எங்க திருதா உங்களுக்கு பின்னாடி பேக்ரவுண்டில் தூங்குறது
அவனுங்க பார்க்க மரக்கட்டை மாதிரி இருப்பானுங்க. கண்டுபிடிக்க
எல்லாம் தூங்குறாங்க அப்படியே ஃபுல்லாக.
தூங்கல, கண்ணு முழிச்சிட்டு ஒரே இடத்துல.
ஓகே, எல்லாமே முடிஞ்சிச்சு. ஃபுல்லாக சுற்றி பார்த்தாச்சு. இதுதான் நம்மளுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் விளாக் போயிட்டுருக்கு. இதுமாதிரி டிஃப்ரெண்ட் விளாக்ஸ் நிறைய நிறைய விளாக்லாம் கண்டிப்பாக வந்துட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே சரி, இப்போலாம் வீட்டுக்கு.
எந்த மூமெண்ட் நல்லா இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். ஓகே, நம்ம இப்போதைக்கு இந்த விலாகை முடிச்சுக்கலாம். ஓகே, வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
மறக்காம அந்த பெல் ஐக்கனை டங்குன்னு தட்டுங்க.
பாய்.
பாய்.